சாமி, எனக்கு கத்தரிக்காய் மோர் குழம்பு என்ன கட்டிய ராஜனே ராஜனே ராஜனே, என் கணவர் போட்ட காசு மலை, என் கணவர் பொழைப்பாருன்னு இன்னைக்கு என் கணவர் பொழைப்பாருன்னு பொழைப்பாருன்னு நான் காசு மாலை அடகு வச்சேன். இன்னைக்கு என் கணவர் பொழைக்கலன்னு என்ன தேடிய ராஜனே ராஜனே ராஜனே, இன்னைக்கு என் கணவர் பொழைக்கலன்னு நான் காசு மாலை விற்கலடா. அப்ப நாங்க பெத்த பிள்ளைங்களும் பேர பிள்ளைங்களும் நாங்க நில குளிஞ்சு நிக்கிறோம்ப்பா, நாங்க பத குளிஞ்சு நிக்கிறோம். எனக்கு பூசணிக்காய் மோர் குழம்பு, எனக்கு என் புருஷன் போட்ட பொன் சரடு பொன் சரடு. என் சாமி, இன்னைக்கு என் புருஷன் பொழைப்பாருன்னு என் புருஷன் பொழைப்பாருன்னு நான் பொன் சரடு அடகு வச்சேன். இன்னைக்கு என் புருஷன் பொழைக்கலன்னு நான் பொன் சரடு மீட்கலடா. என் சாமி.